ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த மஞ்சம்பாடியில் Global Christian Church of India Synod ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டம் ஐசக் கல்லூரியில் ராஜன் விண்ணரசு அரங்கத்தில் நடைபெற்றது.
GlobalChristianChurch of India Synod ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கவுன்சில் கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேராயர்கள் கலந்து கொண்டனர். இந்த கவுன்சில் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டது. இந்த தீர்மானங்களில் உடைய தகுதி ப- பருவ காலம் முடிகிறது. நிரந்தர பேராயர்களாக வரும் டிசம்பர் மாதம் ஜிசி சினாடு மூலமாய் நடத்தப்படப்படுகிறது. முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் முப்பத்தெட்டு பேராயர்கள் தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. அதன் மூலமாய் முப்பத்தெட்டு பேராயர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களும் பேராய அலுவலகங்கள் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்படும். இந்த பேராயங்கள் வெற்றி பெற்ற பேராயர்களுக்கு ஜனவரி ஏழாம் தேதி பதவியேற்பு விழா, அபிஷேக விழா நடைபெற இருக்கிறது. இந்த விழா நடத்தி முடித்த பின்பு ஒவ்வொரு பேராயங்களிலும் தொகுதி வாரியாக சர்ச், வில்லேஜ் சர்ச் பிளான்டிங், கிராம ஆலய கட்டுமான பணி, கல்வி நிறுவனம் உருவாக்கும் பணி, சமூக பணி செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
இந்த கூட்டத்திற்கு பிரதம பேராயர் டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா தலைமை வகித்து பேசியதாவது: Global Christian Church of India Synod ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டம் இங்கு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பேராயர்கள், துணை பேராயர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இவர்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது. இவர்களுக்கு டிசம்பர் மாதம் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் பேராயர் தேர்தல் நடைபெறுகிறது. மாவட்ட தலைநகர பேராயர் அலுவலகம் உருவாக்கப்பட்டு செயல்பட உள்ளது. Global Christian Church of India Synod சார்பில் பேராயர் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுபவர்களுக்கு ஜனவரி ஏழாம் தேதி பதவியேற்பு மற்றும் அபிஷேக விழா நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு பேராயங்களிலும் தொகுதி வாரியாக கிராம ஆலய கட்டுமான பணி, கல்வி நிறுவனம் உருவாக்கும் பணி, சமூக பணி செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஏழாம் தேதி பதவியேற்க உள்ள பேராயர்களுக்கு மாத ஊதியம் வழங்கப்பட உள்ளது. அவர்களுக்கு பொறுப்புகளும் பதவிகளும் வழங்கப்படும். பேராயர்கள் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே. நாற்பது வயது முதல் அறுபத்தி ஏழு வயது உடையவர்கள் மட்டுமே இந்த தேர்தலில் போட்டியிட முடியும். அறுபத்தி ஏழு வயதிற்கு மேல் ஆனவர்கள் பதவியில் நீட்டிக்க முடியாது. தேர்தலில் நிற்கவும் அனுமதி இல்லை. பேராயர்களுக்கு ஊதியம், பி எஃப் உள்ளிட்ட அனைத்து சலுகைகளும் வழங்கப்படும். பேராயர் மற்றும் போதகர்களுக்கு உலமாக்களுக்கு வழங்கப்படுவது போன்று மாத உதவித்தொகையை தமிழக அரசு வழங்க வேண்டும். மேலும் Global Christian Church of India Synod கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்றார்.
கூட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பேராயர்கள், துணை பேராயர்கள் கலந்து கொண்டனர்.
போல் எங்களுக்கும் மாத உதவித்தொகை வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய சினாடின் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிற கல்வி நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். ஆலய கட்டுமான பணி புனரமைப்பு நிதிகள் ஜி சி சினாடுக்கு கொடுக்கப்பட வேண்டும். வாரியங்கள் ஜி சி சினாடுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டுள்ள தேவாலயங்களுக்கு பட்டாக்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஜி சி சினாடு சார்பாக இன்றைய ஐம்பத்தி ஒன்பதாவது கவுன்சில் கூட்டத்தில் நாங்கள் தமிழக அரசை கேட்டுக்கொண்டு பல தீர்மானங்களை நிறைவேற்றி தமிழக அரசுக்கும் சினாடுக்கும் நாங்கள் இதை அளிக்கிறோம். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhaasnewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.